विघ्नविनायकमूर्ति की जय। नमः पार्वतीपतये हर हर महादेव। जानकीकान्तस्मरणं जय जय राम राम। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द। सद्गुरुनाथ महाराज की जय। आंजनेय मूर्ति की जय। स्मृते सकलकल्याणभाजनं यत्र जायते पुरुषस्तमजं नित्यं व्रजामि शरणं हरिं। यः शिवो नाम रूपाभ्यां या देवी सर्वमङ्गला तयोः संस्मरणात् पुंसां सर्वतो जयमङ्गलम्। शिवनामनि भावितेऽन्तरङ्गे महति ज्योतिषि मानिनी मयार्धे दुरितान्यपयान्ति दूरदूरे मुहुरायान्ति महान्ति मङ्गलानि। अमरी कबरी भारभ्रमरी मुखरीकृतं दूरीकरोतु दुरितं गौरी चरणपङ्कजम्। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्। नमः शिवाभ्यां नवयौवनाभ्यां परस्पराश्लिष्टवपुर्धराभ्यां नगेन्द्रकन्यावृषकेतनाभ्यां नमो नमः शङ्करपार्वतीभ्यां। कृपासमुद्रं सुमुखं त्रिनेत्रं जटाधरं पार्वतीवामभागं सदाशिवं रुद्रमनन्त अनन्तरूपं चिदम्बरेशं हृदि भावयामि। भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं। त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं கஜாரூಢமஹம் வந்தே சாஸ்தாரம் குலதைவதம். புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்பட்டுத்வஞ்ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். ஓம் ஸ்ரீ காத்யாயனி சமேத கல்யாண சுந்தரேஸ்வர பரபிரம்மணே நமஹ. ஓம் வேதமாத்ரே நமஹ. ஓம் சத்குருச்சரணாரவிந்தாभ्यां நமஹ. ஓம் மகாதேவ சிவோ ருத்ரசங்கரோ நீலலோஹிதः ஈசானः விஜயः பீமः தேவதேவः பவோத்பவோதி ஆதித்யாத்மனே ஸ்ரீருத்ராய பரபிரம்மணே நமஹ. ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வரः சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர்பிரம்மணோதிபதிர்பிரம்மா சிவோ மே அஸ்து சதா சிவோம். ஈசானः சர்வவித்யானாம் ஈஸ்வரோ நிகிலாத்மனாம் ஜயத்யகண்ட சர்வஜ்ஞோ ஜகதாதி குரு சிவः. பிரஸ்ராதித யஜுஷாகாம் பிரபத்யே சதருத்ரியம் சாரமுத்ருத்ய ருத்ராணாம் சம்யக்வாಚ್யா விதீயதே. பசித கவச்சிதானாம் பத்தருத்ராட்சதாம்னாம் அமிர்தகிரணமௌலேஹ அங்கிமூலே ஸ்திதானாம் பிரதிதின சதருத்ரம் பிரஷ்னசுத்தாசயானாம் அமரபதினுதானாம் அஸ்மி தாசானுதாசஹ. ஸ்ரீயபதியான பரமகருணாமூர்த்தியான சர்வஜகத் பிதாவான முழுமுதற் கடவுளான ஆசுதோஷி என்று சாஸ்திரங்களால் போற்றப்படுகின்றதான பரம கருணாமூர்த்தியான பகவானை பற்றி வேதம் வர்ணிக்கக்கூடிய பாகங்கள் ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிறது. பல இடங்கள்ல இது கிளமா கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் விஸ்தாரமாக வேதம் சொல்லக்கூடியது அப்படிங்கிறது ஸ்ரீருத்ர பாகம்தான். நமக்கு மோட்சத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரத்தினுடைய பிரயோஜனம்.
இது பரியந்தம் நாம் பல பிறவிகளில் எந்த சுகத்தை அனுபவிச்சுன்னு வந்தோமோ அதை விட நித்தியமான சத்தியமான சாஸ்வதமான ஒரு சுகம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இது எதன் மூலமா நாம் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொன்னா சாஸ்திரம் மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன் அப்படின்னு சொன்னா இதுவரையின் இதுவரையில் உங்களுக்கு அந்த சுகமானது அனுபவத்தில் இருந்திருந்ததுன்னா இன்னொருத்தர் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு இதுவரையிலும் அனுபவத்தில் இல்லாத சுகம் அது. இதை நாம் எப்படி அடையணும் அப்படிங்கிறத சாஸ்திரம் மூலமாக தான் நாம் தெரிஞ்சுண்டாகணும். பிரத்யக்ஷத்துல, அனுமானத்துல, அனுபவத்துல இல்லாத விஷயத்தை தான் சாஸ்திரம் சொல்லும். பிரத்யக்ஷம் அப்படிங்கிறது கண்ணால பார்க்கறது, அனுமானம் அப்படிங்கிறது யூகத்தினுடைய அடிப்படையில் உள்ளது, அனுபவம் அப்படிங்கிறது உணர்ச்சி மயமா இருக்கக்கூடியது. இதுல எது நமக்கு இல்லையோ அதை தான் சாஸ்திரம் சொல்லும். ஒரு சொல்லு சொன்னா அந்த சொல்லுக்கு ஒரு பொருள் உண்டு. இந்த சொல்லும் பொருளும் பிரியாது. இது அடிப்படை தத்துவம். வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஒரு சொல்ல சொன்னா அதுக்கு ஒரு பொருள் இருக்கணும். இப்ப மைக் அப்படின்னு உடனே இந்த பொருள் ஞாபகம் தெரியறது இல்லை. இதை பார்த்தா மைக்குங்கிற சப்த சொல்லு ஞாபகத்துக்கு வருது. இப்ப நாய் அப்படின்னு நான் சொல்றேன், அந்த சொல்லுதான் இருக்கு, அந்த உருவம் இங்க இல்லை. ஆனா நம்ம மனசுல அந்த உருவம் வந்துருது. ஒரு உருவத்தை பார்த்தா ஒரு சப் சொல்லு ஞாபகத்துக்கு வருது நமக்கு. ஒரு சொல்ல சொன்னா ஒரு உருவம் ஞாபகம் வருது. இது ஃபர்ஸ்ட். சில சொல்ல சொன்னா உருவம் கிடையாது அதுக்கு, ஆனா அது என்னன்னு நமக்கு தெரியும். அந்த சுவிட்சை அணைச்சிட்டு வா அப்படின்னா இந்த சுவிட்ச் அப்படிங்கிறது சொல் காமிக்கலாம் கண்ணுல. அணைக்கிறதுன்னா என்ன? அது வந்து ஒரு பொருளா இல்லை, ஒரு செயலா இருக்கிறது. அப்படி செயலா இருக்கிறதுனால அதை செஞ்சு காமிச்சாதான் நமக்கு தெரியறது. இங்கேருந்து போயிட்டு அந்த சேரை எடுத்துன்னு வா அப்படின்னு சொன்னா சேருங்கிறத கண்ணில் காமிச்சிடலாம், எடுத்துன்னு வாங்கிறது எப்படி தெரியும்? இந்த சேரை சேருன்னாலும் என்னன்னு தெரியாது, எடுத்துன்னு வா அப்படின்னாலும் என்னன்னு தெரியாத ஒரு குழந்தை அதை பார்க்கறதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பார்க்கும், அதை இப்படி உத்து பார்க்கறது. அதுக்கு சேர்னா அது அப்போ அப்பதான் கற்றுக்கிறது உலகத்தையே. அது அதுக்கு சேர் அப்படின்னாலும் என்னன்னு தெரியாது, எடுத்துன்னு வா அப்படின்னாலும் என்னன்னு தெரியாது. ரெண்டு வார்த்தையுமே அதுக்கு புதுசு. இப்படி பார்த்த உடனே இப்படி சொன்னதை பார்க்கறது, அவளை பார்க்கறது, இப்படி பார்க்கறது, இப்படி பார்க்கறது, இப்படி தூக்கின்னு வந்த உடனே ஓ அப்படின்னு தெரியாது. உடனே அதே குழந்தைய தூக்கி நாம் என்ன பண்றோம், நூறு நாளைக்கு அதோ அந்த பேனா இருக்கு பார், அதை எடுத்துன்னு வா அப்படின்னு காமிக்கிறோம். பேனா அப்படிங்கிறத காமிச்சுட்டோம், எடுத்துன்னு வாங்கிறத காமிக்க முடியாது. அது ஏற்கனவே பார்த்துருக்கு, அந்த சேர் எடுத்துன்னு வந்ததை பார்த்துருக்கு. அதை எடுத்துன்னு வாண்ட உடனே கிட்டக்க போய் நிற்கிறது, நம்மளை பார்க்கறது. அந்த குழந்தைய பார்த்தா தான் நான் சொல்றது புரியும். அதுதான் அதை எடுத்துன்னு வாயேஞ்ச அப்படின்னு நாம திரும்பி சொன்ன உடனே அதை கையில தூக்கி கொண்டு வர்றது. இப்போ எடுத்துன்னு வர்றது பேனா சேர், இப்போ மூணும் புரியறதா? இந்த பேனா சேருக்கு பிரத்யக்ஷம்னு பேர், எடுத்துன்னு வர்றதுக்கு அனுமானம்னு பேர். மூணாவதா ஒரு நிலையில ஒரு சொல்லுக்கு பொருள் இருக்கு. இது பிரத்யக்ஷமாகவும் இல்லை, அனுமானமாகவும் இல்லை, அனுபவ ரீதியா இருக்கு. ஒருத்தர்ட்ட நாம பேச போனா, சார் இப்போ என்கிட்ட பேசாதீங்கோ, நான் கோபத்துல இருக்கேங்கிறான். நான் இப்போ கோபமா இருக்கேன், என்கிட்ட பேசாதீங்கோன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோபம்ங்கிறது வந்து சேர் மாதிரி பொருளா இருக்கா, எடுத்துன்னு வரா மாதிரி செயலா இருக்கா? ரெண்டுமே இல்லை. ஆனா அவர் கோபமா இருக்கே அப்படின்ன உடனே நமக்கு தெரியறது. எப்படி தெரியறது? எப்படி தெரியறது? அந்த கோபம் நம்ம கிட்டயும் இருக்கிறதுனால. நம்ம கிட்ட இல்லாததா இருந்தா நமக்கு தெரியாது, நம்ம கிட்ட இருக்கிறதுனால தெரியாது. இப்ப இப்ப ஒரு சொல்ல சொன்னா அதனுடைய பொருள் மூணு விதமா இருக்குன்னு சொல்லிட்டேன். பிரத்யக்ஷமா கண்ணால பார்க்கிற மாதிரி இருக்கு, யூகத்தினுடைய அடிப்படையில இருக்கு, அனுபவ ரீதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப இந்த மூணையும் தாண்டி சில சொற்கள் இருக்கு. ஆனந்தம் அப்படி எப்படி? சுகம் வேற, ஆனந்தம் வேற. பிரம்மம் அப்படியே வேண்டாம், பிரம்மம், சிவன், விஷ்ணு, இதுக்கெல்லாம் என்ன பொருள்? இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது நாம? இப்ப நாம சொன்னா புரிஞ்சா மாதிரி இருக்கு கோவில்ல பார்த்ததுனால. இது எது நமக்கு சொன்னதுன்னா வேதம் தான் சொன்னது. வேதத்தின் மூலமாக தான் நாம் அதை தெரிஞ்சுக்கிறோம். தஸ்மாத் சாஸ்திரம் பிரமாணந்தேன். சாஸ்திரம் இல்லைன்னா அதை தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நம்ம பிரத்யட்சத்துக்கும் அனுமானத்துக்கும் அனுபவத்துக்கும் அது அப்பாற்பட்டதா இருக்கு. இது ஒரு ஒரு விஷயம், இது அடிப்படை. இதுக்கு அடுத்தது அப்படிங்கிறது வந்து நாம் எப்போதுமே சௌக்கியமா இருக்கணும்னு தான் விரும்புறோம். யாருமே கஷ்டப்படணும்னு விரும்பல. நம்மளுடைய இயக்கம் முழுக்க சுகத்தை நோக்கி தான் இருக்கு. உலகத்துல எந்த ஒரு உயிரினத்தினுடைய செயலையும் நாம் உற்று கவனிச்சோம்னா அது எதற்காக இயங்கிறது அப்படின்னு கொஞ்சம் உற்று கவனிச்சா சௌக்கியமா இருக்கணும். அவ்வளோ கஷ்டப்படுறான். வண்டி அழுத்து மூட்டையை தூக்கி வெயில்ல வேகாத வெயில்ல கூடையை தூக்கிண்டு ஓடி தெரு தெருவா வித்துண்டு இப்போ இது மாதிரி இவாளெல்லாம் இது மாதிரி கேமராமேன்லாம் பார்த்து எல்லாம் ப மூட்டை மாதிரி கனம் மாதிரி இருக்கக்கூடிய பையில முதுகுல மாட்டின்னு ரெண்டு நாளில் இந்த மாதிரி பேக்கை மாட்டினாலே வலிக்கிறது. ஊர் ஊராக அலைஞ்சிண்டு ஷூட்டிங் பண்ணின்னு இருக்கா. இப்படி ஒவ்வொருத்தருடைய தொழில் எடுத்துட்டா ஒவ்வொரு விதமாக இருக்கு. ரொம்ப பேர் என்ன நினச்சிட்டு இருக்கா, உடம்புனால உழைச்சாதான் உழைப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. உடம்புனால உழைக்கிறது மட்டும் உழைப்பு இல்லை, வாயால் உழைக்கிறதும் உழைப்பு தான், அறிவு புத்தியினால் உழைக்கிறதும் உழைப்பு தான். இப்போ நான்லாம் வாயால் சத்தம் போடுறேன். என்ன ஒருத்தர் ஏதோ ஒரு கான்ட்ரவர்சியான சப்ஜெக்டுக்கு பிராமணர்கள்லாம் வந்து உழைக்காமல் உட்காந்துங்கிறவர்னா எங்கள் உழைப்பை ஒன்னால் உழைக்க முடியாது. அதுதான் அடிப்படை விஷயம். உன் உழைப்பை ரெண்டு நாளில் நான் உழைப்பேன். நீ என்ன மூட்டை தூக்குறையோ, நீ என்ன வண்டி இழுக்கிறையோ, அதை ரெண்டு நாள் நான் பயிற்சி பண்ணால் நான் பண்ண முடியும். நீ பத்து வருஷம் தலைகீழனாலும் நான் படித்த படிப்பை திருப்பி சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இந்த யூடியூபர்லாம் புதுசு புதுசாக ஆரம்பிச்சிருக்கான். ஐயர்லாம் உட்காந்து திங்கிறவன், உழைக்காம திங்கிறவன். உழைக்காம திங்கிறதே எங்கள் பழக்கமே கிடையாது. இந்த ஊரை ஏமாற்றி திங்கிறதெல்லாம் அயோக்கிய பசங்களோட பழக்கமே தவிர, ஃப்ராடு பண்ணி பொய்ய சொல்லி ஃப்ராடு பண்ணி சொல்கிறதே தவிர, உட்காந்துட்டு உழைச்சு சத்தியத்தையும் தர்மத்தையும் சாஸ்திரத்தையும் சொல்றது. நீ நம்பு நம்பாம போ, அது வேற விஷயம். இப்போ என்ன பொழுது விடிஞ்சா மீடியாவில் அத்தனை அட்வர்டைஸ்மெண்ட் வர்றதெல்லாம் நூறு பர்சன்ட் உண்மையா? அது மாதிரி நாங்கள் என்ன ஃப்ராடு பண்ணியா வியா உழ வயத்து குழப்பம் நடத்துகிறோம்? நாங்கள் சாஸ்திரத்தில் என்ன இருக்கோ அதை அப்படியே சொல்கிறோம். இப்போ மருந்து ஒருத்தர் சாப்பிட்றா, ரெண்டு பேருக்கு அது வேலை செய்யறது, ஒருத்தருக்கு வேலை செய்யறதுங்கிறதுக்காக மருந்தும் ஃப்ராடு கிடையாது, அதை ரெக்கமெண்டேஷன் பண்ண டாக்டரும் ஃப்ராடு கிடையாது. ஒரு கால் ஃப்ராடாக கூட இருக்கலாம், அது கிடையாதுன்னு நான் சொல்கிறேன் தவிர ஃப்ராடாக கூட இருக்கலாம். ஆனால் நாங்கள் சொல்கிறது அப்படி கிடையாது. நாங்கள் சொல்றது முழுக்க மகரிஷிகள் எழுதி வச்சு சாஸ்திரத்தை சொல்கிறோம். சாஸ்திரத்தை எழுதின மகரிஷிகளுக்கு சுயநோ சுய சுய லாபம் கிடையாது. சுய எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷம் முன்னாடி எழுதினவர்கள். நீங்க கொண்டாடணும்னோ, நீங்க பூஜை பண்ணணும்னோ, நீங்க மதிக்கணும்னோ, இல்லை உங்க மூலமா ராயல்ட்டி வர போறதா அவளுக்கு? ஒருத்தன் பாடிட்டு போனா வம்ச பரம்பரையா ராயல்ட்டி வருது. அது மாதிரி ரிஷிகளுக்கு ஏதாவது ராயல்ட்டி எழுதி கொடுக்குறோமா என்ன நம்ம? இப்போ என்ன அயோக்கியத்தனங்கள்லாம்னா, ஒரு வேதத்திலேருந்து ஒரு மந்திரத்தை நாம் எடுத்து சொன்னோம்னா யூடியூப்ல என்ன சொல்றான், இதை நீ சொல்லக்கூடாதுங்கிறான். ஏற்கனவே இதை ராயல்ட்டின்னா அப்புறம் நான் ஃபைட் பண்ண, நீ என்ன பைத்தியமா நீ? இது வேத மந்திரம். இது வேத மந்திரத்துக்கு எவனுமே ராயல்ட்டி கொண்டாட முடியாது. சூக்த பாக்ய சூக்தம்னு நாங்கள் ஜபம் பண்றோம், அதுல யூடியூப்காரன் போடுறான், இதை போடக்கூடாது. வேத மந்திரங்கள், மகான்கள் பண்ணின ஸ்தோத்திரங்கள், இதுக்கெல்லாம் யாரும் ராயல்ட்டி கொண்டாடவே முடியாது, உரிமை கொண்டாடவே முடியாது. நீங்க டியூன் போட்டதுக்கு வேணா ராயல்ட்டி கொண்டாடலாம்.
ஒரு கண்டென்ட் நீங்க எடுத்து பேசினத்துக்கு வேணா ராயல்டி கொண்டாடலாம். இதெல்லாம் நீங்க பண்ணினதும் கிடையாது, இதனுடைய ஸ்வரங்கள்லாம் நீங்க போட்டதும் கிடையாது. வேதத்துக்கு ஸ்வரம் என்ன நீனா போட்ட? இது ஆதியிலேருந்து உள்ளது. அது அதை எவனோ ஒருத்தன் போய் பதிவு பண்ணி வச்சிருக்கான், இது என்னோட உரிமை அப்படின்னு. இந்த மஞ்சள் அமெரிக்காக்காரன் பதிவு பண்ணி வச்சிருக்கான் பத்தியலா, அது மாதிரி. அதனால எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரிலாம் ஃப்ராடு பண்ணிலாம் ராயல்ட்டி எல்லாம் வரதா இல்லை மகர்ஷிகளுக்கெல்லாம், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் சத்தியத்தை தான் சொல்கிறோம், தர்மத்தை தான் சொல்கிறோம், சாஸ்திரத்தை தான் சொல்கிறோம். இது இதை நம்புறது நம்பாதது ஜனங்களுடைய ஒரு தன்மை. பலிக்கிறது பலிக்காம போறது அப்படிங்கிறது பூர்வ பாக்கியம். அது இந்த மருந்தே ஒருத்தனுக்கு வேலை செய்யறது ஒருத்தனுக்கு வேலை செய்யலை அப்படின்னு சொன்னா மருந்து ஃப்ராடு இல்லை, அவனுடைய உடம்பு பிசிக்கலா அதை அதை ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டின்னு சொல்றோமோ அது மாதிரி இந்த புண்ணியங்களுக்கு நம்மளுடைய சாஸ்திரத்துல பூர்வ புண்ணியம்னு பேரு. அபுண்ணியசேவ சத்கிரியாக அப்படின்னு. அந்த பூர்வ புண்ணியம் பளிச்சு இருந்தாதான் இப்ப நாம் பண்ற அந்த காரியமே அவளுக்கு பலிக்கும். உலகம் முழுக்க எதை நோக்கி இயங்கிறது? இத்த நான் அத்தனை பேருமே உழைச்சி தான் சாப்பிட்றோம், உழைச்சி தான் வாழறோம். இந்த உழைக்காம ஊரை ஏமாத்துறவன் யாருன்னு நான் கதையில சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரியும். பாக்கி அத்தனை பேரையும் எடுத்துட்டா உழைச்சி சாப்பிட்றவா தான், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. இப்ப எல்லாருமே நாம உழைக்கிறோம், சாப்பாடை விட்டுருங்க, எதுக்காக உழைக்கிறோம்? இத்தனை மண்ணாடுறமே வாழ்க்கை முழுக்க, எதை நோக்கி நம்மளுடைய இயக்கம் இருக்கு, எதை உத்தேசிச்சு நாம் இந்த காரியங்களை செய்யறோம் அப்படின்னு கொஞ்சம் கண்ணை மூடின்னு யோசனை பண்ணினா சௌக்கியமா இருக்கிறது. நீ எதுக்கு பிறந்த, எதுக்கு குவாக்குவான்னு கத்தின, எதுக்கு நீ தவழ்ந்த, எதுக்கு நீ நடந்த, எதுக்கு நீ எல்கேஜி ஸ்கூலுக்கு போன, எதுக்கு நீ காலேஜுக்கு போன, எதுக்கு நீ வேலைக்கு போன, எதுக்கு நீ கல்யாணம் பண்ணிட்ட, எதுக்கு நீ குழந்தைய பெத்த, எதுக்கு லோனை வாங்கி வீடு கட்டின, எதுக்கு காரு வாங்கின, இத்தனையும் ஒருத்தர்ட்ட கேட்டால் அவன் என்ன பதில் சொல்ல முடியாது? இதெல்லாம் எதுக்கு நீ பண்ற? சௌக்கியமா இருக்கிறதுக்கு அப்படிதானே பதில் சொல்ல முடியும். அதுக்கு மேல ஒரு கேள்வி, இத்தனையும் பண்ணியே சௌக்கியமா இருக்கியா? இத்தனையும் பண்ணியே சௌக்கியமா இருக்கியா? அதுதான் இந்த கேள்வி இல்லையே. ஏன்னா இதனால சௌக்கியம் வரும்னு நாம் தீர்மானம் பண்றோமே தவிர அதுவே உபதிரவமா எத்தனை பேருக்கு மாறுறது, அதுவே பிரச்சனையா எத்தனை பேருக்கு மாறுறது, படிப்பே பிரச்சனையா எத்தனை பேருக்கு மாறுது, காலேஜே பிரச்சனையா எத்தனை பேருக்கு மாறுறது, கல்யாணமே பிரச்சனையா எத்தனை பேருக்கு மாறுது, உத்தியோகமே பிரச்சனையா எத்தனை பேருக்கு மாறுறது, வீடே பிரச்சனையா எத்தனை பேருக்கு மாறுறது. அப்ப அதையும் தாண்டி அதை அனுபவிக்கக்கூடியது, இதை அடையக்கூடியது ஒரு யோகம்னு ஒன்று தனியா இருக்கு, இதை அனுபவிக்கக்கூடிய யோகம்னு ஒன்று தனியா இருக்கு. அதை விட்டுடுங்க.
அப்படியே ஒரு கால் அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் நமக்கு இருந்தா கூட அது நிரந்தரமா இல்லை. அத்தனை கோடி ரூபா போட்டு வீடை கட்டினாலும் ரெண்டு வருஷம் ஆன உடனே அழுக்கிறது வாழ்க்கை. எதை நாம் அடையணும்னு நினைச்சு அத்தனை பரிசிரமப்படுறோமோ இருபது இருபத்தஞ்சு வருஷம் வாழ்க்கையில அதை அச்சீவ் பண்ணியாச்சு சார், இனிமே நான் சாந்தியா இருக்கேன் நிம்மதியா இருக்கேன்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியல. மேல இதை தாண்டி மனசு எதுக்கோ ஏங்கிறது. அது என்ன, அது என்னத்தை ஏங்கிறதுனால் ஆனந்தே நஜாதா நிஜீவந்தி ஆனந்தாத்யேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே ஆனந்தே நஜாதா நிஜீவந்தி ஆனந்தம் பிரயந்தபிசம்விசந்தீதி. அது என்னன்னா ஆனந்தம். இந்த முழுமை அடையாததானே, எல்லை இல்லாததான, குறைவு குறைவு இல்லாததான, மேன்மேல் வளரக்கூடியதான, துக்க கலப்பில்லாததான ஒரு சுகத்தை மனசு விரும்புறது. அது என்னன்னு நமக்கு தெரியல, அதை எப்படி அடையிறது அப்படின்னு நமக்கு தெரியல. அது என்ன, அதை எப்படி அடையிறது, இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்றது தான் சாஸ்திரம்ங்கிறது. சாஸ்திரம் நமக்கு அதுக்கு வழி காமிக்கிறது. இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. என்ன பிரச்சனைன்னா, நீங்க அவ்வளோ தூரம் பிரம்மானந்தம் பிரம்ம சுகம் ஆனந்தம் அந்த விஷயத்துக்கெல்லாம் போக வேண்டாம் சார், லௌகிக வாழ்க்கையிலேயே அத்தனை பிரச்சனை இருக்கேன்னு, பொழுது விடிஞ்சா நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா பாபம், நீ பண்ணின பாபம் காரணம். நான் ஒண்ணுமே பண்ணலையே, நான் ஒரு பாபமே பண்ணலையே, நீங்க பாபம்னு சொல்றேலே அப்படின்னா பாபம் யார் பாபம் பண்ணேன்னு யாராவது சொல்லுவானா? இல்லை பாபம் பண்ணினோம்னு யாராவது டெய்லியில் எழுதி வச்சுக்கிறோமா? அன்னன்னைக்கு நடந்து போனேன், டீ குடித்தேன், உட்காந்துட்டேன், காப்பி குடித்தேன், வந்து படுத்துட்டேன்னு டெய்லியில் எழுதுறமே, இவர் மனசு வருத்தப்படுற மாதிரி நான் பேசினேன், இவருக்கு ஒரு இடைஞ்சலை பண்ணினேன், ஜீவராசிகளுக்கு ஒரு ஹிம்சை பண்ணினேன், இல்லை ஒத்தர மனசு வருத்தப்படுற மாதிரி துன்பப்படுற மாதிரி ஒரு ஜீவராசிகள் ஹிம்சப்படுற மாதிரி நாம் நடந்துக்கல்லேன்னு ஒருத்தர் டெய்லியில் எழுதுற முடியுமா? ஒரு நாள் பொழுது முடிஞ்சா எத்தனை பாபம் பண்றோம் நாம. இந்த பாபங்களை பண்ணிண்டே சௌக்கியமா இருக்கணும் சௌக்கியமா இருக்கணும் சௌக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறோம். பாபத்தோட பலன் கஷ்டம்தான், புண்ணியத்தோட பலன் தான் சௌக்கியம். பாபத்தை பண்ணிட்டு சௌக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு ஆச்சரியங்கிறார் வித்யாரண்யா. வித்யாரண்யால்னு ஒரு மகா. செய்யறது பாபம், விரும்புறது சௌக்கியம். புண்ணியஸ்ய பலமிச்சந்தி புண்ணியம் நேச்சந்தி மாணவாக ந பாப பலமிச்சந்தி பாபம் குருவந்தி சர்வதா அப்படிங்கிறார். புண்ணியத்தினுடைய பலன் சௌக்கியம், பாபத்தினுடைய பலன் கஷ்டம். புண்ணியஸ்ய பலமிச்சந்தி, புண்ணியத்தினுடைய பலனை எல்லாரும் விரும்புறோம்.
என்னத்தை? சௌக்கியத்தை. ஆனா புண்ணியம் நேச்சந்தி மாணவாக, புண்ணியத்தினுடைய பலனான சௌக்கியத்தை விரும்புகிற அளவுக்கு புண்ணியத்தை விரும்புறது இல்லை யார். ஒரு வாசல்ல வந்து ஒருத்தர் தூத்தம் கேட்டா கூட ஏற இறங்க பார்க்கறான், அவன் வேஷத்துக்கும் இதுக்கும். தீர்த்தம் குடிக்கிறதுக்கு ஜலம் கேட்டா கூட ஏற இறங்க பார்க்கறான். அதுல பிரச்சனைகள்லாம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. நம்மளை தூத்தம் கேட்குற மாதிரி உள்ள அனுப்பிச்சுட்டு திரும்பி வரான், அதெல்லாம் வாஸ்தவம் தான். எத்தனையோ பயங்கள்லாம் இருக்கு. நீங்க ஒரு தர்மத்தை செய்யாம இருக்கிறதுக்கு ஒரு சாக்கு சொல்றது சாமர்த்தியம் இல்லை. அந்த அந்த தர்மத்துக்கு இடையூறா என்ன இருக்கோ அதை தாண்டி சாமர்த்தியமா நீங்க அந்த தர்மத்தை செய்யறது தான் விசேஷம். அங்க தூத்தம் கேட்கிறானோ வாசலை பூட்டு பூட்டிட்டு உள்ளவே கொண்டு வந்து தீர்த்தம் கொடு. ஒரு ஜீவராசி தீர்த்தம் கேட்டதுன்னா இல்லைன்னு சொன்னா மகா பாப்பம். நம்ம பக்கத்துலயே ரயில்லையோ பஸ்லயோ குடிச்சுட்டு இருப்போம் தூத்தம், இந்த பிஸ்லரி மாதிரி ஏதோ ஒரு வாட்டரை வாங்கி ஒரு குழந்தை அழும், பேசாம இருப்பான் சில பேரை பார்த்தீங்கன்னா. ஏன்னா இந்த பாட்டில் எப்படி கொடுக்கறதுன்னு இத்தினூண்டு தான் குடிச்சிருப்பான், இன்னும் இவ்வளோ இருக்கு, அந்த குழந்தை குடிச்சா நம்ம எப்படி குடிக்கிறது, அது வாய் வச்சு குடிக்குமே, அது அப்படியே தூக்கி வீணா போனாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைக்கு தான் கொடுக்கணும். தீர்த்தம் கொடுக்க மாட்டோம். தீர்த்த தானம்னே சாஸ்திரம் விதிக்கிறது, எல்லா விதமான தானங்களையும் விதிக்கிறது. இது மாதிரி நாம புண்ணியத்தை பண்றதே கிடையாது, பாபத்தை சகஜமா பண்றோம். ஆனா சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு விளம்ப விரும்புறோம். அந்த பாபங்களை சாஸ்திரங்கள் ஒன்பது வகையா பிரிக்கிறது. என்ன பாபத்துக்கு என்ன பிராயஷ்சித்தம்னு இருக்கு. முதல்ல பாபம் என்னன்னு சொல்றேன், அப்பதான் ரொம்ப பேருக்கே அது தெரியும். மகாபாதகம், அதிபாதகம், சமபாதகம், உபபாதகம், சங்கலீகரணம், மலினீகரணம், அபாத்ரீகரணம், ஜாதி பிரம்சகரம், பிரகீர்ணகம் அப்படின்னு நவானாம் நவவிதானாம் பகூனாம் பகுவிதானாம் சர்வேஷாம் பாபானாம் அப்படின்னு பொழுது முடிஞ்சா பாய்பாடு ஒப்படைக்கிற மாதிரி சங்கல்பத்தில் சொல்கிறோம். நாம இந்த ஆவணியாவட்ட சங்கல்பத்தன்னைக்கு கேட்டா மாதிரி இருக்கும், சந்தியாந்தன மந்திரம் மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை தானே ஏதோ கேட்டா மாதிரி தோணும். அது ஆவணியாவட்டத்தன்னைக்கு சொல்றது. அது அதில் சொல்கிறேன். நாம என்னென்ன பாபங்கள் நாம மகாபாதகம் அப்படின்னா பிரம்மஹத்யா, சுராபான, ஸ்வர்ணஸ்தேய, குருதல்பகமன, தத் சம்சர்காக்கிய பஞ்சமகாபாதகானாம்.
இது மகாபாதகம்னு பேர். பிரம்மஹத்தி, சுராபானம், ஸ்வர்ணஸ்தேயம், குருதார கமனம். பிரம்மஹத்தி அப்படின்னா வேதம் படித்தவர்களை கொல்றது. பொதுவாக பிராமணன்னாலே எல்லாரும் என்ன நினைச்சுட்டு இருக்கா, ஒரு ஜாதின்னு. அப்படி அர்த்தம் இல்லை. பிரம்மம்னா வேதம்னு அர்த்தம். வேதம் அப்படின்னா அதுக்கு பிரம்மம்னு பேர். அந்த பிரம்மம் யார்கிட்ட இருக்கோ அவன் பிராமணன் அர்த்தம். ஜென்மத்தினால பிராமணன் கிடையாது, ஒருத்தன் பொறப்பனால பிராமணன் கிடையாது. வேதம் யாரு படிச்சு அந்த வேதத்துக்கு தானே அங்க நாம மதிப்பு கொடுக்குறோமே தவிர பொறப்புக்கு மதிப்பு கொடுக்குறோம். உடம்புக்கோ ரத்தத்துக்கோ சதைக்கோ மதிப்பு கிடையாதுங்க. அந்த வேதத்துக்கு தான் மதிப்பு. அந்த வேதம் படிச்சவர்களை கொல்றது பெரிய பாவம். தங்கத்தை திருடுறது பெரிய திருட்டு வேற. தங் இதுல முதல்ல இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். இது பாபம் இது புண்ணியம் அப்படிங்கிற அந்த அறிவு இருக்கு பத்தியில, அது புத்தி யுக்தியினால மட்டும் எடுபடாது. சாஸ்திரம் சொல்றதுக்கும் நம்ம புத்திக்கும் வித்தியாசம் வரும். அதுல உதாரணம் சொல்றேன். ஒரு பெரிய பட்டாக்கத்தி எடுத்து ஒரு பசுமாட்டை கொல்றது, இது ஒரு பாபம். ஒரு கிளாஸ் மத்தியபானம் பண்றது, ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது. மத்திய என்னன்னா கிராமத்துல எல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கல்லுன்னு சொல்லுவோம், கல் குடிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தர் சொன்னார், அப்படி சொல்லாதீங்க ஒன்னார், ஏன்னா கல் இதில் சேராதுன்னா. நீங்கள் நினைக்கிற மாதிரி இவா விற்கிறானே அந்த மாதிரி விஷம் கிடையாது. கல் கல் உடம்புக்கு நல்ல பதார்த்தம். அது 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 வந்து இயற்கையாக வர்றது. ஜனங்கள் சாப்பிட்றது, கிராமத்தில் உள்ள ஜனங்கள், வேலை செய்கிற ஜனங்களுக்கு உடம்பு வலி போகிறதுக்காக சாப்பிடுவாது. அதுவும் இப்போ இவாள்லாம் டவுனில் விதவிதமாக வச்சுன்னு கொழுப்படுத்தி குடிக்கிறானே, அதுவும் ஒன்றும் இல்லைன்னார் அவன். அவன் உழைச்சிட்டு குடிக்கிறான், அவன் கஷ்டப்பட்டு அந்த வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக குடிக்கிறான், உடம்பு வலி தெரியாமல் இருக்கிறதுக்காக. அது வந்து உடம்பை கெடுக்காது, ஒரிஜினலான கல். அதனால நான் அந்த அதுலேருந்து கல்லுங்கிறத விட்டுட்டேன். நான் மத்தியபானம் அது ஸ்வர்ணஸ்தேயம் சுராபானம். ரெண்டாவது, இந்த மத்தியபானம் பண்றது ஒரு பாபம், பட்டாக்கத்தியத்தின்னு ஒரு பசுமாட்டை கொல்றது ஒரு பாபம். இந்த ரெண்டு பாபத்துல எது பெரிய பாபம், எது சின்ன பாபம்? யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவோம், பசுமாட்டை வெட்டுறது தான் பெரிய பாபம். நம்ம கண்ணுக்கும் புத்திக்கும் அப்படித்தானே தோன்றது. சாஸ்திரம் சொல்றது பசுமாட்டை வெட்டுறது சின்ன பாபம்ங்கிறது, மத்தியபானம் பண்றது தான் பெரிய பாபம்ங்கிறது. ஏன்னா அதுதான் சொல்ல வந்தேன், சாஸ்திரம் சொல்றதுக்கும் நமக்கும் புரி எது நமக்கு புரியாதோ அதுதான் சாஸ்திரம் சொல்லும். சுராபானம், குருதல்ப கமனம்.
நமக்கு படிப்பு சொல்லி கொடுத்த குருவோட பத்னிட்ட தவறுதலா நடந்துக்கிறது, பரதார கமனமே தோஷம். அதுலயும் விசேஷமா நம்மளுடைய ஆச்சாரியனா குருவா யார் இருக்கானோ அவனுடைய மனைவிட்ட தப்பா நடந்துக்கிறது, தங்கத்தை திருடுறது, மத்தியபானம் பண்றது, வேதம் படிச்சவனை கொல்றது, குரு பத்னிட்ட தப்பா நடந்துக்கிறது, இந்த நாலு பாவம் சொல்றேன். ஆனா பஞ்சமா பாதகம்னு தான் சாஸ்திரம் சொல்றது. பஞ்சமா பாதகம் பஞ்சமா பாதகம்னு அஞ்ச சொல்றது. இப்ப நாளை தான் சொல்லியிருக்கேன். இப்படி நாளை சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒன்று தோணும், இதை நான் பண்ணலன்னு. நான் தங்கமும் திருடல, மத்தியபானமும் பண்ணல, குருதார கமனமும் பண்ணல, கொலையும் பண்ணல அப்படின்னு தோணும். அஞ்சாவது என்னன்னு சொன்னேன்னா தூக்கி வாரி போடும். அஞ்சாவது என்ன தெரியுமோ? இந்த நாலு பாவம் பண்ணினவனோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது, தத் சம்சர்க்கம்னு பேர் அதுக்கு.